ஓம் சாந்தி. இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைய முரளியின் வரதானம். விசேஷ குணங்களை முன்னால் வைத்து சதா குஷி குஷியோடு முன்னேறி செல்லக்கூடிய நிச்சய புத்தி உள்ள வெற்றி ரத்தினம் ஆகுக. இந்த நிச்சய புத்தி என்ன பண்ணும் அப்படின்னா, வீணான எண்ணங்களை உருவாக்காது, தரம் குறைவான சங்கல்பங்களை உருவாக்காது, அவநம்பிக்கை இருக்கிற எண்ணங்களை உருவாக்காது. எனக்குள்ள ஒரு விசேஷத்தா இருக்குது, மற்ற ஆத்மாக்கள் கிட்டையும் விசேஷத்தா இருக்கிறது. நாம் அனைவரும் சேவையில் ஒரு காரியத்தில் ஈடுபடும் பொழுது இந்த விசேஷ குணங்களை முன்னால் வைத்து ஒரு காரியம் செய்தோம் என்றால் அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றியடையும். ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க விசேஷ குணங்களை முன்னால் வைத்து குஷி குஷியாக முன்னேறி செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது நமக்குள்ளே இருக்கின்ற வீணான எண்ணங்கள் இல்லை வந்து நமக்குள்ள இன்னும் வளர்த்து கொள்ள வேண்டிய திறமைகள், குணங்கள், சக்திகள் அதுவும் கூட வளர ஆரம்பிச்சிரும். ஏன்னா எப்பொழுது நாம் இருளிலிருந்து ஒளியை நோக்கி செல்கின்றோம் சொல் செல்கின்றோமோ அப்பொழுது நமது வாழ்க்கை ஒளிமயம் ஒளிமயமாக மட்டும் ஆவதில்லை, நாம் இருளிலிருந்தும் அகன்று விடுகின்றோம். அதுபோல நம்மக்கிட்ட இருக்கிற விசேஷ குணங்களை நாம் மேலும் மேலும் வளர்க்கும் பொழுது நாம் வளர்க்க வேண்டிய விசேஷங்கள் கூட தானாகவே வளர்ந்து விடுகிறது. இப்படிப்பட்ட நிச்சய புத்தி உள்ள வெற்றி ரத்தினமாக ஆகுகன்னு பாபா இன்னைக்கு வரதானம் கொடுத்திருக்கிறார். தன்னிடம் என்னென்ன விசேஷ குணங்கள் உள்ளனவோ அவற்றை மட்டுமே முன்னால் வையுங்கள், பலவீனங்களை வைக்க வேண்டாம். ம் இது என்னால் முடியுமா தெரியலையே, நான் இதுக்கு தகுதி உள்ளவனா தெரியலையே, இப்படி யோசிக்காம நம்மக்கிட்ட என்ன இருக்குது, இதை நாம் எப்படி யூஸ் பண்ணலாம், அப்படி அதை அந்த விசேஷ குணங்களை முன்னால் வச்சோம்னா என்ன ஆகும் அப்படின்னா தனக்கு தன் மீதே நம்பிக்கை இருக்கும். பலவீனத்தின் விஷயத்தை அதிகம் யோசிப்பா யோசிக்காமல் இருப்பீர்களானால் பிறகு குஷியில் முன்னேறி செல்வீர்கள். எப்படி அந்த பலகீனம் போச்சுன்னு நமக்கே தெரியாது. ஏன்னா நம்ம விசேஷத்தின் விசேஷ குணத்தினுடைய அடிப்படையில் நம்ம முன்னேறி செல்லும் பொழுது இந்த பலகீனங்களை முறியடிப்பதற்கான முயற்சின்னு தனியாக தேவைப்படாது. அந்த குஷியிலேயே இந்த பலகீனங்களும் விலகி சென்றுவிடும், நம்ம முன்னேறி போய்விடுவோம் அப்படிங்கிறாரு பாபா. பாபா சர்வசக்திவான் என்பதால் அவரது கையை பிடித்து கொள்பவர்கள் அப்பால் சென்று சேர்ந்தே விடுவார்கள். அதுபோல சதா நிச்சய புத்தி உள்ளவர் வெற்றி ரத்தினம் ஆகிறார்கள். நிறைய சரண்டர் சிஸ்டர்ஸ் சொல்லுவாங்க அவங்களோட இன்டர்வியூலேயோ இல்லை அவங்களுடைய அனுபவம் பகிர்ந்து கொள்ளும் பொழுதோ சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, எனக்கெல்லாம் தொடர்ச்சியாக பத்து வார்த்தை பேச தெரியாது, ஆனால் அவங்க பெரிய பெரிய சொற்பொழிவுகளில் நின்று இப்போ பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த நிலை எப்படி வந்தது அப்படின்னா, ஏதோ ஒரு விசேஷத்தாவை முன்னால் வைத்து பிறகு அடுத்தடுத்த விசேஷத்தாவை அவர்கள் வளர்த்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாலனை அவங்க கிட்ட அவங்களுக்கு சீனியர் சிஸ்டர்ஸ் இருந்து கிடைச்சிருக்கும், அந்த நம்பிக்கை கிடைச்சிருக்கும், அந்த தைரியம் கிடைச்சிருக்கும். அப்போ பாபா சொல்கின்றார், எந்த ஒரு பலகீனத்தையும் நீங்கள் முன்னால் வைத்து யோசிக்காதீங்க, உங்களுடைய விசேஷத்தாவை முன்னால் வைத்து யோசிங்க, ஒரு காரியத்தை நிகழ்த்துங்கள். அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பலகீனங்கள் எப்படி அகன்றதுன்னு கூட தெரியாது. நீங்கள் குஷி குஷியாக அனைத்தையும் வென்று முன்னேறி சென்று விடுவீர்கள்ங்கிறாரு. அதுபோல சதா நிச்சய புத்தி உள்ளவர்கள் வெற்றி ரத்தினம் ஆகிறார்கள். நிச்சய புத்தி விஜயந்தி. தனக்கு தன் மீது நிச்சயம், பாபா மீது நிச்சயம் மற்றும் டிராமாவின் ஒவ்வொரு காட்சியையும் பார்த்தவாறு அதிலும் முழு நிச்சயம் வைப்பீர்களானால் வெற்றி பெறுவீர்கள். ஒரு காரியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதை இது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் இதை நான் ஏற்கனவே போன கல்பத்தில் செய்திருந்திருப்பேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றாலே அதை செய்வதற்கான தகுதியும் திறமையும் எனக்குள்ளே இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஸோ இப்படிப்பட்ட நிச்சய புத்தி உடையவராக ஆகி முன்னேறி செல்லுங்கள், வெற்றி ரத்தினம் ஆகுங்கள்னு பாபா இன்றைக்கு வரதானம் கொடுத்திருக்கிறார். நன்றி பாபா. ஓம் சாந்தி.